இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி நாலு ஜூன் வியாழக்கிழமை, அமாவாசை, ரோகிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினொன்னு முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் திட்டம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் ஆர்வம், கடகம் ஆக்கம், சிம்மம் சோர்வு, கன்னி பயணம், துலாம் தடை, விருச்சிகம் இன்பம், தனுஷு வாழ்வு, மகரம் சினம், கும்பம் பரிவு, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.